யூரோல சம்பாதிக்கணுமா யூரோ வாங்கி வச்சு போட்டுக்கோங்க. அது it's up to you. அது இது மேலே உங்களோட நினச்சிக்கிட்டு அப்படியே இமேஜின் பண்ணிக்கிட்டே போடணும். பொதுவாக வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில ஏற்றுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நல்ல நாட்கள்னு பணத்துக்காக உரிய நாட்கள். ஃபுல்லாக கைனா தெரியும், அப்படியே தங்கமாக காயின்கள் தெரியும். இது சத்தியப்பிரமாணம், நீங்கள் பண்ணி பாருங்க. குரு சரணம். இதை பார்க்கின்ற எனது உயிரில் கலந்த ரேக்கி குழந்தைகள், உலக மக்கள், அறிவார்ந்த செல்லங்கள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று, பணக்காரங்களாகவும் மட்டும் இல்லை மனவளமும் பெற்று, எல்லா உடம்பு வளமும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நான் காமிக்க போகிறது அரிசி செய்யும் ஒரு மாயம். அது ஒரு அருமையான ஒரு எக்ஸசைஸ். இது செஞ்சு பாருங்க. தாந்திரத்தில் நம்பர் ஒன்னா அது சிறந்தது. இப்போ நம்ம எடுக்க போகிறது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எழுதிக்கணும். நீங்கள் இந்த பேப்பரை பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன இருக்குன்னா, நம்ம ரூபா சிம்பிள் இருக்குது, யூரோ சிம்பிள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து யூரோ, நம்ம ரூபா, டாலர், அதுக்கப்புறம் வந்து என்னென்னா பவுண்டு. இந்த நாலு சிம்பிள் இருக்குது. நீங்கள் என்ன தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எந்த நாட்டு சிம்பிள் தெரியுமோ அதை வரைஞ்சிக்கோங்க. இந்த நாலு நாடுகள் தான் நம்ம மக்கள் போகிறாங்க, அவங்க வரையணும் இல்லை அப்படின்னு நான் வரைஞ்சிருக்கோம். இது நாலு பக்கமும் வரையணும் அந்த இதில். அதுக்கப்புறம் என்ன எழுதியிருக்கிறேன், இப்போ ஒரு ஏஞ்சல் சாட்சியல்னு பேர், சாட்சியல் ஏஞ்சல் சாட்சியல்னு அப்படின்னு ஏஞ்சல் சாட்சியலை கூப்பிட்டுக்கணும். ஃபைவ் டுவெண்ட்டிங்கிற நம்பர் சாட்சியல். அதுக்கப்புறம் யாருக்கு அப்படின்னு முக்கியம். அந்த ஃபேமிலினே போட்டு வச்சுக்கோங்க. அவங்க பெரிய அந்த வீட்டு வந்து யாரு தலைமையோ அவங்க பேரை போட்டு அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ பணம் தேவை, இது பணத்தை பற்றி மட்டும்தான், எவ்வளோ பணம் தேவை அப்படின்னு எழுதிக்கணும். எவ்வளோ நாளைக்குள்ள தேவைன்னு எழுதலாம். இது என்ன எழுதிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு பக்கம் தான் எழுதணும், பின்பக்கம் எழுதக்கூடாது. இது முன்னால் இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த யூரோ, அதுக்கப்புறம் டாலர், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ருப்பீஸு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கிடைச்சதுன்னா பெட்டர். ஒவ்வொரு நாட்டு நாணயமும் கிடைச்சதுன்னா ரொம்ப லக்கு. அப்படி இல்லாட்டாலும் லேண்ட்மார்க்லாம் போனீங்கன்னா இந்த காயின்ஸ் இதில் வச்சு வச்சு வச்சுருப்பாங்க. நான் அதை கூட வாங்கி வச்சிருக்கேன். நான் அந்த மாதிரி நாங்கள் வாங்கி வச்சிருப்போம். அந்த காயின்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ஏன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைங்க ப வெளிநாட்டில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த காயின்ஸை யூஸ் பண்ணிப்பீங்க. புரிஞ்சுதா? எல்லா டாலர் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு சென்ட் இருக்குல்ல, அமெரிக்கன் சென்ட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. அமெரிக்கன் ஒன் டாலர் பில்லு தான் நான் பார்த்துருக்கேன். மற்றபடி அமெரிக்கன்ல என்ன இது கிடைக்குதோ அதை நீங்கள் அந்த காயின்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். கொண்டாட சொல்லி யாரும் கொண்டாந்தாங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பிள்ளை அமெரிக்காவில் சம்பாதிக்கணும்னா. மற்றபடி உங்களுக்கு யூரோவில் சம்பாதிக்கணும்னா யூரோ வாங்கி வச்சு போட்டுக்கோங்க. அது it's up to you. புரிஞ்சுதா? இப்போ இந்த இதை எப்படி மடிக்கணும்னா தேவையான வச்சுட்டு ஏழு மடிப்பு மடிக்கக்கூடாது. இப்படி ஒன்று ரெண்டு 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 மடிப்பாச்சா? அப்படி எடுத்து இன்னொரு மடிப்பு. நாலு மடிப்பு தான் மடிக்கணும், அதுக்கு மேலே மடிக்கக்கூடாது. நாலு ஈக்குவலாக மடிச்சிருங்க. ஸ்கொயராக எடுத்துட்டு மடிச்சிருங்க. மடிச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அடியில் அப்படி வச்சிடணும். ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து அதுக்கு அடியில் நல்லா பெருசாகவே ஒன்று எடுத்துக்கோங்க. கிளாஸ் டம்ளர் எடுத்து அப்படி அடியில் அப்படி வச்சிருங்க. எவ்வளோ அடியில் வைக்க முடியுமோ அப்படி அடியில் அப்படி வச்சிருங்க. வச்சுட்டீங்களா? வச்சதுக்கப்புறம் அதுக்குள்ள கொஞ்சம் காய், மூணு காயின் இல்லை ஆறு காயின், உங்களுக்கு எவ்வளோ காயின் இருக்கோ அதை பொறுத்தது தான். எவ்வளோ காயின் போடுறீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளோ லாபம். என்ன இந்த நான் போடுறேன், எனக்கு நிறையா காயின் இருக்கனால ஒரு ஆறு காயின் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு அரிசி எடுக்கணும். பச்சரிசி எடுத்து, பச்சரிசி தான் இருக்கணும். அதை இது மேலே உங்களோட நினச்சிக்கிட்டு அப்படி இமேஜின் பண்ணிக்கிட்டே போடணும். அப்போ என்ன பண்ணணும், இங்கே பாருங்க நான் எப்படி போடுறேன்னு. இப்படி வச்சுக்கிட்டு உங்களை நோக்கி போடணும். அந்த ரூபாய் கிடைச்சதான்னு நினைக்கணும். பெருவிரட்டு இப்படி தள்ளணும். தள்ளி அப்படியே ஃபுல்லாக போடணும். போட்டுட்டேன்னா அப்படி மூணு தடவை அள்ளி போடுறேன். மூணு தடவை அந்த காய் மாதிரி அள்ளி போட்டேன்னா திருப்ப போடுறேன். ஒரு மூணு காயினை போடுறேன். அது நீங்கள் எந்த கண்ட்ரியோ அந்த காயினை போட்டுக்கிறீங்க. ஒரே கண்ட்ரி தான் இருக்கணும் அவசியம் இல்லை, எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அப்புறம் நான் மூணு தரம், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு போட்டேன்னா சரி. அடுத்தது அப்புறம் ஒரு மூணு காயின் போடுறேன். மூணு காயின் போட்டேன். ஒன்று ரெண்டு மூணு. எப்படி மறைஞ்சிச்சா? ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு மூணு காய், ஒன்று ரெண்டு மூணு. அப்புறம் போடுறீங்க மூணு காயின் போட்டேன்னா திரும்ப ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதான். அந்த டம்ளர் நிறையிற வரைக்கும் போட்டுட்டீங்க. அதை போட்டு அப்படி வச்சுட்டீங்க. இது வந்து காயினும் அரிசி வேலை செய்யும். செஞ்சிச்சா இதுக்கு மேலே ஒரே ஒரு நம்மளுடைய what you call ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிடிச்ச ஸ்டோன் என்னது உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி உண்டானது சிட்ரின். அந்த சிட்ரினை வந்து அது மேலே வச்சிடணும். ஒரு சிட்ரின் கட்டாயமாக வாங்கிக்கணும். You can get it from our எல்ஜினஸ்லேருந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ட்ரீ வாங்கினவங்க இருப்பாங்க. இந்த ட்ரீ கிடைக்காத ஒன்று, இது வந்து பயங்கர ப்ராஸ்பரஸ் ட்ரீ. இதுக்கு அடியில் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இது இருந்துச்சுன்னா இதை கொண்டாந்து அப்படி விட்டு அப்படி அடியில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டீங்களா? வச்சுட்டு இப்போ இந்த ட்ரீலேயே எழுதி தொங்க விட்டுறணும். இந்த ட்ரீல எனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சச்சியல் அப்படின்னு போட்டு தொங்க விட்டு, அந்த தொங்க விட்டு அதில் ஒரு ஓட்டக்காய் இருந்துச்சுன்னா, சைனா காய் இருந்துச்சுன்னா கட்டி அதை கொண்டாந்து இல்லை அப்படியே சொறியிடணும்.
கொஞ்சம் அந்த ஓட்டக்காயினில் அப்படியே இதை சொல்லிடணும். அந்த மரத்தில் எழுதி இப்படி ஒன்று ஒழுங்கணும். பண்ணிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, தனியாக மெழுகுவர்த்தியை ஒரு சின்ன ஏதாவது ஒரு ஹோல்டரில் வைக்கணும். ஏன்னா தனியாக அப்படி வைக்கக்கூடாது. ஒரு தட்டில், ஒரு காப்பர் தட்டில் அப்படி வச்சு அதை ஏற்றுறீங்க. ஏற்றி என்னைக்கு ஏற்றுறீங்க? உங்களுக்கு எந்த நாள் டேட் ஆஃப் பர்த்லேயோ இல்லாட்டா அமாவாசை பௌர்ணமி என்னைக்கு நல்ல நாள்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு. பொதுவாக வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில ஏற்றுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நல்ல நாட்கள்னு பணத்துக்காக உரிய நாட்கள். ஏன்னா அதை ஏற்றுங்க. இதை ஏற்றி அப்படி வச்சிருங்க. ஏற்றி வச்சுட்டு அது எவ்வளோ நேரம் எரியலாம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக எரியட்டும். அதுக்கு மேலே எரிய வேண்டாம். தேர்ட்டி மினிட்ஸ் எரிய வரைக்கும் இது பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு அஞ்சு நிமிஷமாக அதுக்கிட்ட உட்காந்து அந்த மரத்தை பார்த்துட்டு அந்த காயினையும் பார்த்துட்டு அது கூட பேசுங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன். அப்படி உட்காந்து பேசணும். கை அப்படி கோத்துக்கணும். அப்படி இல்லை இடது கை வலது கை மேலே இருக்கணும். பெண்களுக்கு, ஆண்களுக்கு வலது கை இடது கை மேலே வச்சு உங்க தொப்புள் பக்கத்துல இப்படி வச்சுக்கிட்டு இது கிடைக்கிறது. அப்படியே உங்க முன்னால பார்த்தீங்கன்னா காயினா தெரியும் கண்ணுங்களா, ஃபுல்லா காயினா தெரியும். அப்படியே தங்கமா காயினா தெரியும். இது சத்தியப்பிரமாணம், நீங்க பண்ணி பாருங்க. தங்கமா ஃபுல்லா காயினா தெரியும். இதுக்கு அந்த ஒரு பவர் இருக்கும். ஃபுல்லா காயினா தெரியுது. அந்த மாதிரி காயினா செஞ்சோடனே நன்றி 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 சச்சில், நன்றி நன்றி நன்றி. புரிஞ்சுதா? வணங்கிட்டு இதை வச்சிருங்க. இதை ஊதி அணைக்காதீங்க. அப்படி அப்படியே அணைச்சா புச்சாலித்தனம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ளவர் எடுத்து ஏதாவது பூ எடுத்து அதை அணைச்சிக்கோங்க. அப்புறம் இன்னொரு நாளைக்கு பண்ணலாம். அப்படி அப்படி உங்களுக்கு என்னன்னைக்கெல்லாம் தோணுதோ அன்னன்னைக்கெல்லாம் இதை பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய காட்சிகள் வரும், நிறைய வழிகளும் கிடைக்கும். பணம் வரத்துக்கு என்ன வழி, என்ன பிஸ்னஸ் வேணும், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். It's a super item. Do it I say. Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. By என் செல்லங்களே.